இந்த பாதாம் பிசினுக்கு வந்து என்ன ஒரு தன்மை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா வந்து பாடி வந்து கூல் பண்ணும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது வந்து நம்ம நன்னாரி வந்து போடலாம். சும்மா ஒரு 4-5 துண்டுகள் வந்து போட்டால் போதுமானது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேல் எல்லோ கலர். இப்போ இது ஆறிடுச்சு. இதில் வந்து இப்போ நம்ம இந்த பாதாம் பிசின் வந்து போட போகிறோம். இதில் வேணும்னா நம்ம சப்ஜா சீட்ஸ், சியா சீட்ஸும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணால் போதுமானது. யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இது எல்லாத்தையும் வந்து போக்கும். யூரினரி வந்து பாஸ் பண்ணும்போது இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல், பேட் ஆர்டர்னு சொல்லுவாங்க, இதை வந்து கிளியர் பண்ணும்.
வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா இயற்கை வைத்திய தகவலுடைய ஆதிநாயக்கர் ஐயா வணக்கம்.
வணக்கம்
சார். இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க வெயில் காலம் சார். அப்படியே வெயில் என்ன சொல்லுவாங்க, மண்டே பொழக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே மண்டே பொழக்குது, உடம்பெல்லாம் தக தக தகன்னு எரியுது. ஐரன் பாக்ஸ் வச்சு தோலில் தேய்ச்சா எப்படி ஸ்கின்ல தேய்ச்சா இருக்கும், அப்படி எரிச்சலாக இருக்குது. ஒன்றுமே முடியல, சொல்லவே முடியல, அவ்வளோ வெயிலாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் பெரும்பாலும் எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா யூடிஐ இன்ஃபெக்ஷன், யூரினரி இன்ஃபெக்ஷன். இதில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூரின் சொட்டு சொட்டாக வரும், ஒரு சிலருக்கு யூரின் கடுக்கும், ஒரு சிலருக்கு பாத்ரூமே போக முடியாது, ஒரு சிலருக்கு அப்படியே உடம்பெல்லாம் எரியும், ஒரு சிலருக்கு உடம்பெல்லாம் ஸ்கின் அலர்ஜி வந்துடும். இந்த வெயிலிருந்து நான் பேசும்போதே தெரியும் நினைக்கிறேன், இந்த வெயிலிருந்து நம்மளை தற்காத்துக்கொள்ளணும்னா என்ன மாதிரியான மருத்துவ குறிப்பு நீங்கள் சொல்ல போகிறீங்க?
ஐயா. இப்போ நீங்கள் சொன்ன எல்லா பிரச்சனைக்கும் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு மருந்தில் பண்ணிக்கலாம், ஒரு ஹர்பலாக வந்து வேலை செய்யும். இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லிக் கொடுத்த விஷயங்களை வந்து நம்ம தேடி எடுத்து பயன்படுத்துகிறோம். நிறைய பேர் பரிந்துரை பண்ணியிருக்கோம். அவங்க யூஸ் பண்ணி அது நல்ல ரிசல்ட் வந்ததுனால நம்ம மறுபடியும் இப்போ நேயர்களுக்கு வந்து சொல்கிறோம்.
சொல்ல போகிறோம்.
நன்னாரி கஷாயம் அல்லது சர்பத் செய்கிறது எப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச பொருள் தான், நிறைய பேருக்கு தெரியும். சில பேருக்கு வந்து இது இந்த 2K கிட்ஸ்க்கு இது என்னென்னு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இது வந்து நன்னாரி நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லேயும் வந்து கிடைக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின். இந்த பாதாமை வந்து நம்ம நைட்டு வந்து ஃபுல்லாக ஊற வச்சோம் அப்படின்னா, ஒரு கப்பில் இருக்க தண்ணியில் ஊற வச்சோம்னா இந்த மாதிரி ஒரு ஜெல்லு மாதிரி இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பாதாம் பிசினை வந்து நம்ம அதை வந்து சேர்ந்து சாப்பிட்லாம். இந்த பாதாம் பிசினுக்கு வந்து என்ன ஒரு தன்மை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா வந்து பாடியை வந்து கூல் பண்ணும். இது வந்து நல்ல ஹீட் ரெடியூசர்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து டேஸ்ட்டே வந்து இருக்காது. இதோட சேர்த்து நீங்கள் வந்து சுகரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை நாட்டு சக்கரையில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை உங்களோட குளிர் பானங்கள்லேயும் வந்து ஃப்ரெஷ் ஜூஸஸ்லேயும் இதை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நம்ம இது வந்து நன்னாரி சர்பத்தில் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ நன்னாரி சர்பத் எப்படி செய்யலான்ற செய்முறைக்கு வந்து போகலாம். ஒரு 200 ml water வந்து எடுத்துக்கலாம்.
இது வந்து முதல்ல வாட்டர் வந்து பாயில் ஆகணும். பாயில் ஆன பின்னாடி இந்த நம்ம இந்த நன்னாரி வந்து போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது வந்து நம்ம நன்னாரி வந்து போடலாம். சும்மா ஒரு 4-5 துண்டுகள் வந்து போட்டால் போதுமானது. இது அந்த சூடில் வந்து நல்லா கொதிச்சு வரும்போது நல்ல ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு மனம், ஒரு டேஸ்ட், ஒரு ஸ்மெல் வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். இது நன்னாரி வந்து நல்லா கொதித்து வந்துச்சு. இது யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு நம்ம டம்ளரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான ஒரு நிறம் வந்து இதுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாருங்கள், இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஸ்மெல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இதை வேணால் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இது ஆறின உடனே இந்த பாதாம் பிசின் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்டோம்னா இன்னும் நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் வந்து கிடைக்கும். இப்போ இது ஆறிடுச்சு. இதில் வந்து இப்போ நம்ம இந்த பாதாம் பிசின் வந்து போட போகிறோம். இதில் வேணும்னா நம்ம சப்ஜா சீட்ஸ், சியா சீட்ஸும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணால் போதுமானது. அது நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். இது வந்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஒரு அற்புதமான மனம், நல்ல ஒரு டேஸ்ட், அவ்வளோ அவ்வளோ அருமையான ஒரு டேஸ்ட் இருக்குது இதுக்கு. என்னடா நம்ம நன்னாரி ஜூஸ் வந்து கேள்விப்பட்டிருக்கோமே, நம்ம கடைகளில் வந்து தள்ளுவண்டி கடையில் ஜூஸ் ஷாப்ஸ்லாம் வந்து நன்னாரி சர்பத் வந்து நம்ம சாப்பிட்ருக்கோம். இவர் என்ன புதுசாக சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருக்கலாம். இப்போ நிறைய தகவல்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது இன்னொரு முறை நான் உங்களுக்கு சம்மரைஸ் பண்ணி சொல்கிறேன். இந்த நன்னாரி எனக்கூடிய சர்சர்பிலா இது வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இது எல்லாத்தையும் வந்து போக்கும். யூரினரி வந்து பாஸ் பண்ணும்போது இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல், பேட் ஆர்டர்னு சொல்லுவாங்க, இதை வந்து கிளியர் பண்ணும். யூரினில் வந்து பிஹெச் வேல்யூ வந்து சில பேருக்கு மாறி டார்க் யூரின் வந்து போகும், இது கிளியர் ஆகும். நிறைய பேர் வந்து ட்ராவல் அதிகமாக இப்போ பண்ணுறாங்க, பயணப்படுறாங்க. அந்த மாதிரியான மக்கள் வந்து யூரின் அடக்கிறாங்க. யூரின் அடக்கிறதுனால நீர் தரல யூரினல் தொற்று வந்து ஏற்படுது. அதனால் வந்து யூரின் வந்து டார்க் யூரினாக வந்து போகுது. இதை வந்து குடிச்சிட்டு வரும்போது அந்த டார்க் யூரின் வந்து கலர் டிஸ்கலரைசேஷன் வந்து மாறிடும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராவல் பண்ணுறவங்க ப்ளஸ் இப்போ சில பேருக்கு வந்து எனக்கு இயற்கையாகவே வந்து சூடான உடம்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சூடான உடம்புக்காரங்களும் வந்து சர்சர்பிலா வந்து எடுத்துக்கும் போது அந்த சூடு வந்து நல்லா தனியும், கண்ணு எரிச்சல், புகைச்சல்னு சொல்லுவாங்க இந்த சம்மர் சீசனில் கூடிய, அது சரியாகும். அதே மாதிரி இப்போ அதிகமாக வேர்க்கும் போது உடம்புல வந்து உப்பு புக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த உப்பு புக்குறதுனால ஒரு விதமான அரிப்பு வந்து ஏற்படும், அதையும் வந்து கிளியர் பண்ணும். ஸோ இந்த நன்னாரியை வந்து இது வரைக்கும் நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்களோ தெரில. இப்போ நான் சொன்னக்கூடிய மெத்தட்ஸில் படி நீங்கள் பயன்படுத்தி இந்த இப்போ எதெல்லாம் நோய்கள்லாம் சொன்னோமோ அதுலேருந்து நீங்கள் முற்றிலும் விடுபெறலாம். உடம்பு குளிர்ச்சியாகவும் எந்தவித தொற்றுகள் இல்லாமலையும் நல்ல புத்துணர்ச்சியோட நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கலாம்.